ஒரு தினுசு தினுசா வந்து நிக்கிற, என்னாச்சு?
என்ன கன்றா இது? எதிர்காலத்தை பத்தி யோசிக்குவானா?
எதிர்காலத்தை பத்தியா?
ஆமா, இப்போ இப்போ உனக்கு என்ன வியாதிக்குது?
எனக்கு நான் வியாதிக்குது?
கை கால் வலி, முட்டு வலி, கண்ணு மங்கலா தெரியுது, எல்லாம் இருக்குது இல்ல? இதெல்லாம் எனக்கு இருக்கக்கூடாது, நான் இதெல்லாம் பண்ணுகிறேன்.
ஆண்டா.
நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசுக்கு எல்லாருக்கும் இந்த நோய் வருமா? அப்ப நம்ம இப்ப இப்போ இவ்வளவு நாள் இப்ப இந்த கண்ணு மூடி இருக்குது.
அப்புறம் ஆ, ஆ.
இப்ப நீ எனக்கு ஒரு ரெண்டு அம்மாவை தெரியா இல்ல ஒரு அம்மாவை தெரியா? ரெண்டு கண்ணுல பார்த்தாலும் ஒரு அம்மா தான், ரெண்டு ஒரு கண்ணுல பார்த்தாலும் ஒரு அம்மா தானே?
ஆமா.
அதுதான் எல்லாத்தையும் அப்படியே அப்படியே வச்சுக்கணும். ஒன்னு ஒண்ணு யூஸ் பண்ணாம அப்படியே வச்சுக்கணும். ரெண்டு கை, ரெண்டு கால், ரெண்டு மூக்கு எல்லாம் எதுக்கு தாண்டவன்?
எது குத்தான்?
ஒன்னு யூஸ் பண்ணிட்டு முடியாத காலத்துல ஒன்னு யூஸ் பண்றதுக்கு தான். இங்க நிறைய பேருக்கு தெரியாம அப்படியே எல்லாம் மாட்டிக்கினா அப்படியே தெரிஞ்சு கிடக்குதுங்கம்மா.
ஆ? இப்ப நீ கண்ணு இந்த மாதிரி மூடி வைக்கிறதுக்கும் காது இந்த மாதிரி மூடி வைக்கிறதுக்கும் அதெல்லாம் யூஸ் ஆகாம அப்படியே புதுசாவே இருக்கும்.
ஆமா.
என்ன ஒரு மூடத்தனம்.
ஆ ஆ
டேய், மூச்சு காத்து ஒண்ணுத்துல இழுக்கிறதுக்கு இன்னொருத்துல உரத்துக்கு தானே கடவுள் ரெண்டு வாட்டி குத்தான் மூக்குல.
இப்ப மழை காலத்துல பனி சீசன்ல என்ன ஆகுது?
என்ன ஆகுது?
ஒரு பக்கம் மூக்கு அரைச்சிக்கிட்டு செத்தா போறோம், வாயில மூச்சு உள்ள அந்த மாதிரி விட்டு தெரிய வேண்டியதுதான். டாக்டர் கிட்ட சொல்லிட்டு வந்துக்கிறேன், ஒரு கிட்னி எடுத்து வச்சுங்க டாக்டர், நான் கேட்கறப்ப கொடுங்க அப்படின்னு.
என்னத்துக்கு? ம்.